வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சந்தனமர கடத்தல் வீரப்பன். இவர் தமிழகம், கர்நாடக போலீசார் மற்றும் வனத்துறையினருக்கு சவாலாக இருந்தவர். இவரை பற்றி நிறைய செய்திகள் உண்டு, நிறைய செய்திகள் படித்திருக்கிறோம். இது தவிர டிவி சீரியல், வெப் சீரிஸ்களிலும் அவர் பற்றி பார்த்திருக்கிறோம். captainvijayakanth நடித்து 1991இல் வெளியான கேப்டன் பிரபாகரன் படம் மூலமாகவும் நாம் வீரப்பனை சந்தித்திருக்கிறோம். இந்த படம் தொழில்நுட்ப மாற்றங்களுடன் நவீன டிஜிட்டல் வடிவமைப்பில் வரும் 22ஆம் தேதி உலகமெங்கும் 500 தியேட்டர்களில் மறு வெளியீடாக ரிலீஸ் ஆகிறது. காட்டில் வாழ்ந்த வீரப்பன் போலீசாரிடம் சிக்கி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டிருந்தால் காட்டில் இருந்த அவரை நாட்டில் இருந்தபடி இயக்கியவர்கள் யார் என பல குற்றவாளிகள் சிக்கியிருப்பார்கள். ஆனால் அவர் சுட்டு கொல்லப்பட்டதால் பல குற்றவாளிகள் தப்பிவிட்டனர். இந்த கதைக்கருவை மையமாக கொண்டு rkselvamani இயக்கிய படம்தான் கேப்டன் பிரபாகரன். இந்த படம் மறு வெளியீடாவதையொட்டி அந்த படத்தின் அனுபவங்கள் குறித்து டைரக்டர் rkselvamani சில சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதாவது, சந்தனமர கடத்தல்காரன் கெட்டவன் என சித்தரிக்கப்பட்டிருந்த வீரப்பனை நான் நேரில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவரை பற்றி நான் அறிந்து கொண்டேன். அதாவது, சுய ஒழுக்கத்தில் அவர் உயர்ந்தவராக இருந்தார். கிராமத்தின் காவல் தெய்வமாகவும் கிராம மக்களை பாதுகாப்பவராகவும் இருந்தார். குறிப்பாக பெண்கள் நலனில் அக்கறை கொண்டவராக இருந்தார். பெண்களுக்கு ஆண்களால் பாதிப்புகள் ஏற்படுவதை தவிர்த்தார். அவர் அந்த காட்டிலிருந்து 30,000 டன் சந்தன மரங்களை வெட்டியிருக்கிறார். வெட்டப்பட்ட அந்த மரங்கள் 15,000 லோடுகளாக காட்டிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ளன. அவை யாருக்காக எங்கே கொண்டு செல்லப்பட்டன என்பது இதுவரை தெரியவில்லை. அவரை வெளியில் இருந்தவர்கள் இயக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மக்கள் கெட்டவன் என நினைத்திருந்த வீரப்பனின் நல்ல குணத்தை வெளிக்காட்டவே கேப்டன் பிரபாகரன் படத்தில் அவரது கேரக்டரை மிகவும் கவனமாக வடிவமைத்தேன். அவர் போலீசாரிடம் பிடிபட்டிருந்தால் அவரை நாட்டிலிருந்து இயக்கிய பல குற்றவாளிகளின் உண்மை முகம் வெளியே தெரிந்திருக்கும். ஆனால் அவரை உயிருடன் பிடிக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் அந்த கேரக்டரை நான் வடிவமைத்தேன் என கேப்டன் பிரபாகரன் படம் பற்றிய தனது அனுபவங்களை டைரக்டர் rkselvamani பகிர்ந்து கொண்டார்.